Welcome to Viji Amma Kitchen. நம்ம இன்றைக்கி மணத்தக்காளி சூப் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வயிறு புண்ணுக்கு ரொம்பவே நல்ல மருந்து, அப்புறம் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியும் தரும். ரொம்ப ஈஸியாக எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். அதில் ஒரு அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரிசி கழுகுன தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கணும், கழனி தண்ணி. அதில் தான் கண்டிப்பாக இந்த சூப்பு வைக்கணும், அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு அரை மூடி, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ஜீரகம், கொஞ்சம் காரத்துக்காக மிளகு, இது எல்லாத்தையுமே ஒரு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க தனியாக. இன்றைக்கி வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மணத்தக்காளி எடுத்திருக்கோம். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா நறுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காய கட்டி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பூ போல் நல்லா வெந்து வந்துடும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் வந்து ஒன்று ரெண்டாக நுணுக்கி அதையும் கையில் வச்சுட்டு வாசனைக்காக அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நறுக்குன வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு தேவையான மாதிரி போட்டுக்கோங்க. எங்களுக்கு வயிறு புண்ணு இருக்கிறதுனால காரம் தேவைப்படலை, அதனால ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சும்மா ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பருப்பும் கழனி தண்ணியில் வேக வச்ச பருப்பை வந்துட்டு தண்ணியை மட்டும் நம்ம இப்போ வடிகட்டி அதில் ஊற்றிக்கலாம். தக்காளியும் பருப்பையும் மட்டும் தனியாக எடுத்து எந்த அளவுக்கு சூப் வைக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து பருப்பையும் தக்காளியும் நல்லா கடைஞ்சி விட்டுக்கணும். உப்பு போட்டு கடைஞ்சோன்னா நல்லா க மசிய வந்துடும். அதுக்காக தான். மற்ற இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட கடைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம அதில் ஊற்றி வச்சுருக்க தண்ணி எல்லாத்தையுமே, தாளித்த தண்ணி எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. சூப்புன்றதுனால கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு மணத்தக்காளியோட ஒரு அஞ்சாறு கோவை இலையும் சேர்த்துருக்கோம். இதுவும் ரொம்பவே வயிறு புண்ணுக்கு நல்லது. அதையும் சேர்த்துட்டு நல்லா மணத்தக்காளியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி மணத்தக்காளி எடுத்துக்கோங்க. வயிறு புண்ணுக்கு இது அவ்வளோ ஒரு நல்ல மருந்து.
நல்லா கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம மணத்தக்காளி இலையை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோன்னா இலை வந்து ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி போயிடும். அதனால கரெக்டாக ஒரு கொதி வர வரைக்கும் தான் நம்ம வெயிட் பண்ணணும். பாருங்கள், இதுதான் கரெக்டு. ஒரு கொதி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அந்த சூட்லேயே வெந்துடும் நல்லா. ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோன்னா இந்த மாதிரி நல்லா வெந்து ரெடி ஆகிருக்கும் மணத்தக்காளி சூப்பு. இதை நல்லா சூடான சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வயிறு புண்ணுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியும் தரும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வாரத்தில் ஒரு டைமாவது சேர்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங்.